இருக்கின்ற சியாமள நவராத்திரி. சியாமள நவராத்திரியின் சிறப்புகள் என்ன? அந்த நவராத்திரியின் போது எந்த நாள் பர்டிகுலரா எந்த நாள் ரொம்ப சிறப்பு, நம்ம என்ன மாதிரி அந்த நவராத்திரியை கொண்டாடணும், நமக்கு யூஸ்ஃபுல்லா அப்படின்றதுதான்
ஸோ அந்த அம்பாள் எப்படி உருவாரா அப்படின்னம்னா, அம்பாள் அப்படின்னும் பொழுதே எல்லாருக்கும் தெரியும், ஸ்ரீ சக்கரத்துலதான் இருப்பா. ஸ்ரீ சக்கர நகர சாம்ராஜ்யம். அம்பாளோட தன்மை என்னன்னா, இந்த அம்பாளோட சேனையிலே இவ தான் வந்து பினான்ஸ் மினிஸ்டரோட தலை விஷயம் வந்து அத்திமரம். ஸோ நார்மலா முன்ன அத்திமரம் கொடுக்கும் பொழுது நல்ல மாற்றம் இருந்தனால அத்திமரத்திலேயே நிறைய பிரமிடுகள்.
பிரமிடா. இது எல்லாம் உங்களுக்கு ஒரு சேரக கிடைக்கணும் அப்படின்னா சியாமலா தேவியை இறுக பற்றிக்கோங்க அப்படின்னு Sai Balaji அவர்கள் சொன்னாங்க.
ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.
சிருஷ்டி ஒளி சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம சிருஷ்டி ஒளியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வர இருக்கின்ற சியாமள நவராத்திரி. சியாமள நவராத்திரியின் சிறப்புகள் என்ன, அந்த நவராத்திரியின் போது எந்த நாள் பர்டிகுலரா எந்த நாள் ரொம்ப சிறப்பு, நம்ம என்ன மாதிரி அந்த நவராத்திரியை கொண்டாடணும், நமக்கு யூஸ்ஃபுல்லா அப்படின்றதுதான் Sai Balaji அவர்கள் கிட்ட கேட்க வந்திருக்கோம். வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் ஜி, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் சாய்ராம், ஜெய் புவனேஸ்வரி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், ரொம்ப சிறப்பா இருக்கேன்.
நல்லா இருக்கேன்.
இன்னைக்கு நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடந்தது நம்ம ஷாப்க்கு நான் வந்ததுல இருந்து இந்த இப்ப இந்த வீடியோ பதிவு பண்ற வரைக்கும் நிறைய கஸ்டமர்ஸ் இன்னைக்கு மீட் பண்ணோம்.
ஆமா,
நிறைய ஷார்ட்ஸ்லாம் கூட உங்களுக்காக எடுத்திருக்கோம். ஓகே ஜி, இப்போ இன்னைக்கான டாபிக் வந்து இந்த சியாமள நவராத்திரி, அதை பத்தி நம்ம மக்களுக்காக கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஸோ இந்த ஷாம்லா நவராத்திரி தெரியறதுக்கு காரணமும் குரு தான். அதனால குரு வணக்கம் தான். என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க. அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் அவரோட பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க, பிரத்யங்கராதேவியை உபாசனம் பண்ணக்கூடிய அவரோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவியோட அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய ஒரு சித்தர் வழியில, சித்தர் மரபுல, சித்தர் முறைப்படி முறையா பூஜை பண்ணி கிளென்ஸ் பண்ண ஒரு ஆன்மீக ஒரு ஷாப், சிருஷ்டி ஒளின்ற ஆன்மீக ஷாப் நம்ம வச்சிருக்கிறோம். இந்த இடத்துல பக்தி சிரதையா, ஏன்னா இன்னைக்கு ஃபுல்லா நடந்த சம்பவத்திலேயே நம்ம தெரிஞ்சுக்கலாம். பயனடைஞ்சவங்க தாராளமா வந்து பேசுற அளவுக்கு இருக்கு பாருங்க. ஸோ சில பேர் பேசுவாங்க, சில பேர் பேச மாட்டாங்க. இன்னைக்கு அக்கா வீடியோ எடுக்கணும்னு வரும்போது அவங்க வந்தாங்க, அதனால நாங்கள் வீடியோ எடுத்திருக்கோம்.
நிறைய பேர் பேசுனாங்க, ரொம்ப ஹாப்பியாவும் இருந்தது.
ஆமா, ஸோ அந்த மாதிரி நீங்க பயனடைஞ்சீங்கன்னா முன் வந்து நீங்களும் இந்த மாதிரி பேசுங்க, அப்பதான் மற்றவங்களுக்கும் தெரியும்.
தெரியும்.
ஸோ அந்த வகையில இன்னைக்கு அக்கா கேட்டிருக்க கேள்வி வந்து ஷியாமலா நவராத்திரி. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா வசந்த நவராத்திரின்னு கூட சொல்லலாம், வசந்த பஞ்சமின்னு சொல்லுவாங்க.
ம்
ஸோ நம்ம வாழ்க்கையில வசந்தம் வரணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்க, நம்ம வாழ்க்கையில மாற்றத்தை வேணும், அதாவது நிதிநிலை வந்து சீரா இருக்கணும், நிதிநிலை வந்து பற்றாக்குறை இருக்கக்கூடாது, என் வாழ்க்கையில கஷ்டம்னா என்னன்னே தெரியக்கூடாது, நான் வாழ்ந்த நான் பட்ட கஷ்டம் என் குழந்தைங்க படக்கூடாதுன்னு ஆசைப்படக்கூடியவங்க, நான் படிக்காத படிப்பு, நான் இப்போ வந்து நான் ஒரு சாதாரண ஒரு காலேஜில் படிச்சாங்க, என் குழந்தை வெளிநாட்டில் தான் படிக்கணும்னு ஒருத்தவங்க விரும்புகிறாங்க, இல்லை என் குழந்தை நல்லா படிக்கணும், அந்த படித்ததுக்கு ஏற்ற வேலை, அந்த படித்ததுக்கு ஏற்ற ஊதியம், அந்த குழந்தைக்கு நல்ல திறமை, இந்த மாதிரி ஆசைப்படக்கூடியவங்க.
படக்கூடாது. ம் ம் ம். ம். ம்.
எதனாலன்னா இந்த நவராத்திரி அப்படின்னும் பொழுது எல்லாருக்குமே அந்த ஆயுத பூஜை வரக்கூடிய அந்த ஒன்பது ராத்திரிகள் தான் ஞாபகம் இருக்கும்.
ம். ஞாபகம்.
சிவனுக்காக கொண்டாடப்படுறது சிவராத்திரி, விஷ்ணுக்காக கொண்டாடப்படுறது வைகுண்ட ஏகாதசி.
சிவராத்திரி.
தை மாதம் அமாவாசை முடிஞ்ச உடனே வரக்கூடியதுதான் இந்த வசந்த நவராத்திரின்னு சொல்லக்கூடிய ஷியாமளா நவராத்திரி.
ம். ம்.
ஷியாமளா அப்படின்னா க்ஷேமமா வாழ வைக்கக்கூடிய அம்பாள் அப்படின்றனால தான் அவளுக்கு பேரு ஷியாமளா அப்படின்னு வந்தது.
ஷாம். ஓகே, ஓகே.
ஸோ அந்த அம்பாள் எப்படி உருவாரா அப்படின்னம்னா, அம்பாள் அப்படின்னும் பொழுதே எல்லாருக்கும் தெரியும், ஸ்ரீ சக்கரத்துல தான் இருப்பா.
ம்.
ஸ்ரீ சக்கர நகர சாம்ராஜ்யம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஸ்ரீ சக்கரத்துல எண்ணிலடங்காத தெய்வங்கள் இருந்தாலும் அந்த லலிதா திரிபுர சுந்தரியோட கரும்பிலிருந்து வெளியே வந்தவ தான் ஷியாமளா.
ம்.
இந்த ஷியாமளாவோட வடிவம் எப்படி இருக்கும்னா, கையில வீணை வைத்த மாதிரியும் பிறை நிலவு வைத்த மாதிரியும் நிறைய கரங்களோட ஏடுகள் வச்ச மாதிரியும் இருப்பா. அப்போ கிட்டத்தட்ட இவ பார்க்கறதுக்கு அப்படியே சரஸ்வதியோட அம்சம். ஸோ கல்வி, செல்வம், வீரம், சாதுரியத்தனம் சொல்லுவாங்க.
ம்.
எந்த இடத்துல எப்படி நடந்துக்கணும்னு இவனுக்கு தெரியல, எல்லா இடத்துலயும் குழந்தைத்தனமா இவன் விளையாண்டுக்கிட்டே இருக்கான்.
ம். நடந்துக்குது.
அதனால இவனை எல்லாருமே ஒரு கிள்ளிக்கிரியா நினைக்கிறாங்க அப்படின்னு பேசுறாங்க.
ம்.
என்னதான் திறமை இருந்தும், என்னதான் ஆளுமை திறமை இருந்தும் மற்றவங்களை வழி நடத்தினாலும் அந்த விளையாட்டுத்தனம்ன்றது அந்த இடத்துல வருது இல்லைங்களா?
ம். ம்.
இந்த மாதிரி விஷயங்களை போக்கி நம்ம ரஃப் அண்ட் டஃபா இருக்க வேண்டாம். நம்மளோட வாழ்க்கையில எது எதெல்லாம் கரெக்ட், எது கரெக்ட் இல்லை அப்படின்னு நமக்கு ஒரு பகுத்தறிவு கொடுக்கக்கூடிய அம்பாள் தான் இந்த ஷாமலா. ஸோ இந்த அம்பாளோட தன்மை என்னன்னா, இந்த அம்பாளோட சேனையிலே இவ தான் வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டர்.
ஓ!
ஒரு ஃபினான்ஸ் மினிஸ்டரா இருக்கணும்னா வருமானங்கள் எப்படியெல்லாம் வரும்?
ம்.
ஒரு கோவில் இருக்குன்னா அந்த கோவிலுக்கு வருமானம் வேணும்னா இந்த ஷாமலா தேவி தான் வேணும்.
ஓகே.
இவ இருந்தாதான் அந்த வசிய தன்மையில அந்த கோவிலுக்கு வருமானத்தை ஈட்டி கொடுப்பா.
ஏற்றுக் கொடுக்க முடியும்.
அப்போ இந்த அம்பால இந்த ஒன்பது ராத்திரிகள் நம்ம வீட்டுல வச்சு பூஜை பண்ணும் பொழுது, ஏன்னா வருஷம் ஃபுல்லா கும்பிடலாம், ஆனா இந்த ஒன்பது ராத்திரிகள் அதுக்கு தான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா எந்திரம் வந்து பண்ணியிருக்கோங்க.
ம்.
அது பாருங்க, அத்தி மரத்துல. ஏன்னா நம்ம குரு வழி குரு பரம்பரை வந்து த தத்தாத்திரேயர் குரு பரம்பரை அகத்தியரோட இதுல வரும்.
ம். ம். ம்.
அதே இதுல வந்து தத்தாத்திரேயரோட ஸ்தல விஷயம் வந்து அத்திமரம். ஸோ நார்மலா முன்ன அத்திமரம் கொடுக்கும் பொழுது நல்ல மாற்றம் இருந்தனால அத்தி மரத்திலேயே நிறைய பிரமிடுகள்.
பிரமிடா பண்ணியிருக்கீங்க.
ஆஹ் பிரமிடு எதுக்காகனா நம்ம வாழ்க்கை வந்து எப்பயுமே ஏற்றம் தான் இருக்கணுமே தவிர்த்து இறக்கு முகமாவே இருக்கக்கூடாது.
ம்.
ஸோ அதனால இதுக்கு மெனக்கிட்டு ஒவ்வொன்றுத்துக்குமே தனித்தனியாக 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 ஏறு முகமாக பண்ணியிருக்கோம். உள்ள வந்து பார்த்தீங்கன்னா இந்த எந்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சம் தடவை நம்ம வந்து உரு கொடுத்துருக்கோம்.
மந்திர ஒரு கொடுத்த எந்திரம்.
எந்த குரு அந்த மந்திரத்தை கொடுத்தாரோ அந்த மந்திரத்தை தான் இதை வாங்குறவங்களுக்கு தாரவாத்து கொடுக்க போறோம். நார்மலா இது நான் வந்து ஷாமலா நவராத்திரிங்க, நான் ஷாமலாவை கும்பிட்டா என் வாழ்க்கை மாறுமா நான் கேட்டா நிச்சயமா மாறும். ஏன்னா இறைவனுக்கு அன்போட எது செஞ்சாலும் ஏத்துப்பாங்க. ஆனா அந்த இறைவன் யாரு, அதுங்களை எப்படி பூஜை பண்ணணும், அது குரு வழியில வரணும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒன்னாவது புக் இருக்கு, ரெண்டாவது புக் இருக்கு, மூணாவது புக் இருக்கு. நான் கடையில வாங்கி அப்படியே படிச்சுக்கலாமே, அங்க போய் எக்ஸாம் எழுதணும்.
எதுக்கு ஒரு ஆமா, எதுக்கு?
அப்போ ஸ்கூலுக்கு போறோம், ஸ்கூல்ல வந்து ஒரு வாத்தியார் சொல்லி தராரு, அதை படிக்கிறோம், அதை எழுதுறோம், அதுக்கு ஒரு மார்க் போறாங்க, பத்து ஒன்னாவது பாஸ், ரெண்டாவது பாஸ், மூணாவது பாஸ். அப்போ அந்த விஷயம் வந்து நம்மளோட வேலைக்கு வரல.
காலேஜுக்கு வரல, வேலைக்கு வரல. ஆனா அது வந்து ஒரு பேஸ். அந்த மாதிரி நம்ம சொல்ற தகவல்கள் வந்து பேஸ். ஆனா பயன்படுத்தக்கூடிய அந்த ஒர்க்கிங் பிளேஸ்ல நம்ம பயன்படுத்தக்கூடிய விஷயம் தான் இந்த ஷாம்லாவோட யந்திரம்.
யந்திரம். ஓகே.
யந்திரம்ன்றது ஒரு மனிதனுக்கு எப்படி ஒரு ஜாதகம் ரொம்ப முக்கியமோ அது மாதிரி அம்பாளோட ஜாதகம் தான் இந்த யந்திரம். இதுல கோடுகள் வடிவங்கள் இருக்கும், இதுல மந்திரங்கள் இருக்கு. அது எதனாலன்னா அவ அருவுருவமா இதுல நம்ம பண்ணியிருக்கிறதுனால வந்து எழுத்துக்கள் இருக்காது. ஸ்ரீ ஷியாமலா அப்படின்றது மட்டும் இருக்கும். அம்பாள் வந்து ஷியாமலா அப்படின்னு இருக்கும், மகா ஷியாமலான்னு இருக்கும்.
Okay okay. மகா ஷியாம்லா.
அதாவது ராஜ மாதங்கின்றது தான் ராஜா. ராஜபோக வாழ்க்கையை ஒருத்தங்க வாழணும்னா அந்த மாதங்கியோட அனுகிரகம் வேணும். தேகத்தை வந்து பாத்தீங்கன்னா நல்லா தக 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 தகன்னு வைப்பா. எப்படின்னா நல்லா வசீகர தோற்றம்னு சொன்னாங்க. இவங்களை பார்த்தா ரிச் லுக் தெரியுது, ஒண்ணுமே பண்ணியிருக்க மாட்டாங்க.
ம்.
இப்போ இப்போ நான் எங்க எல்லாம் மோதிரம் போட்டிருக்கேன் பாருங்க, இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ நார்மலாக ஒரு ஷார்ட்ஸோ ஒரு டிஷர்ட்டு இல்லை நார்மலான ஒரு சாரி ஒரு சுடிதார் மாதிரி கிட்டத்தட்ட உங்களை மாதிரி சிம்பிளானு வச்சுக்கோங்களேன்.
<laughs>
ஈடு இருக்கும் பொழுது தூரத்துல இருந்து பார்க்கும்போது அவங்கள பார்த்தாலே தெரியுது ஒரு ஏதோ பணக்கார வீட்டு ஆளுங்க மாதிரி தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மதிப்பு மரியாதை. இப்போ ஐநூறுரூவாத்துக்கு போடுற இடத்துல கொடுக்கக்கூடிய மரியாதையோட அங்கே போனோடனே வாங்கம்மா நீங்க வாங்க, நீங்க அம்பாளை பத்தி இப்போ கேளுங்க, இந்தாங்க நீங்க இந்த இங்க பூஜை பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்களே, அந்த வசியத்தன்மையை கொடுக்குறவ தான் ஷாமலா.
கொடுக்குறது. ஓகே.
ஸோ நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த திறமைகளை வெளியே கொண்டு வருவா. நமக்கு இந்த அம்பாளை யார் ஒருத்தர் வேண்டாங்களோ அந்த இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த அம்பாளை ஏன் வேண்டணும்னு நான் இப்போ சொல்றேன்னா, இப்போ வந்து பாத்தீங்கன்னா எல்லா பசங்களுக்குமே எக்ஸாம் வரப்போகுது. இப்போ எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் சொல்லிட்டு நம்ம வீட்டில் டிவி ஆஃப் பண்றது, நெட் கனெக்ஷன் எடுத்து விடுறது, ஃபோனை வந்து பிடிங்கி வச்சுக்கிறது, இதை பண்றதோட இந்த ஷாமலா தேவி கிட்ட வேண்டணும்.
ஆமா, ஆமா. ஓகே. இதெல்லாம் செய்யாமலே நம்ம வேண்டும் பொழுது குழந்தைங்க வந்து ஓகே.
எப்படி வந்து ஆர்வம் வந்துடும். இப்போ நம்ம இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்போ சவுத் இந்தியாவில் வந்து பாத்தீங்கன்னா எப்படி வந்து விஜயதசமி அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம்.
ம்.
இந்த விஜய தசமியில என்ன பண்ணுவாங்க, புதுசா ஸ்கூல்ல சேர்த்து விடுறது, புதுசா விஷயங்களை கத்துக்கணும்னா முதல் நாள் அப்படின்னு சொல்லி சேர்த்து விடுறாங்களோ, வடநாட்டுல நம்ம நார்த் சைட் ஃபுல்லாவே வசந்த பஞ்சமி, வசந்தத்தை
ஆமா, ஆமா, ஆமா. ம். ஓகே. வசந்த பஞ்சமிய தான் அவங்க வந்து இது மாதிரி கொண்டாடுறாங்க. நம்ம
அதுதான் வந்து சரஸ்வதி பிறந்ததா அவங்க நினைக்கிறாங்க. நம்ம வந்து சரஸ்வதி இதுல நினைக்கிறோம் இல்லைங்களா, அதை வந்து அவங்க அதுதான் நினைக்கிறாங்க, அதுலதான் அவங்க பூஜை பண்றாங்க.
சரஸ்வதி பூஜை பண்றோம்.
வடக்கு பக்கமா பாத்தீங்கன்னா நல்ல வளங்களும் நல்ல இது செழிப்பா இருப்பாங்க. அந்த மாதிரி நம்ம வாழ்க்கை செழுமையா இருக்கணும்னா இந்த இதுல வரக்கூடிய அஞ்சாவது நாள் இந்த எந்திரத்துக்கு முன்னாடி எந்த தெய்வம் நீங்க யாரை பூஜிக்கிறீங்களோ அந்த தெய்வத்தை இந்த எந்திரத்துல நீங்க ஆவாகனம் பண்ணணும். ஆவாகனம் இந்த சென்ஸ் அந்த அந்த தெய்வம் இதுல இருக்குன்னு நீங்க முழுமையா நம்புங்க.
இருக்க மாதிரி நம்பி. Okay, okay.
ஏன்னா இதுதான் அந்த அம்பாள் சொல்லியிருக்க. அந்த ஷாம்லா வந்து எப்படி, ஏன்னா எல்லா தெய்வத்தோட ஃபினான்ஸ் மினிஸ்டர்.
ம்.
இப்போ எனக்கு வந்து வருமானம் வேணும்னா என் முதலாளி போடணும், அப்போ நான் கம்பெனியில் நான் வேலை பார்த்தோன்னா முதலாளி தான் ஹெட்டு. இப்போ நான் வீட்டுக்கு போகிறேன், எனக்கு காசு வேணும், என் அம்மா கிட்ட கேட்கணும், இல்லை என் அப்பா கிட்ட கேட்கணும்.
ம்.
என்னோட இதில் ஹெட் வந்து என் அம்மா அப்பா. அந்த மாதிரி இப்போ என்னோட ஒரு கேங்கில் இருக்கேன், ஒருத்தன் மட்டும் தான் காசு செலவு பண்ணான்னு வச்சுக்கோங்க, அவன் அவன் தான் எல்லாமே.
ஆமா.
அப்போ அவங்க என்ன, எனக்கு இது வேண்டாம் வாங்கி. அந்த மாதிரி இந்த அம்பாள் தான் எல்லாருக்குமே பண ரீதியாக சப்போர்ட் பண்ணக்கூடிய.
ம்.
எப்படி வந்து லக்ஷ்மி, குபேரன், அதுக்கப்புறம் பெருமாள்னு போகிறாங்களோ அவங்களுக்கே கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து இந்த ஷாம்லாவுக்கு தான் உண்டு.
ம். ம். இந்த ஷியாமளா.
ஸோ இந்த ஷாம்லா வந்து ரொம்ப ரொம்ப வீரியத்தன்மை ஜாஸ்தி. ஸோ இவளை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பசங்களுக்கு அந்த வசந்த பஞ்சமி அன்னைக்கு சரஸ்வதியோட அனுகிரகம் பரிபூர்ணமாக என் குழந்தைக்கு கிடைச்சிருச்சு.
ம்.
ஞானம்ன்றது அதாவது ஆஹ் இந்த காளிதாசெல்லாம் பார்த்துருப்பீங்க, அவர் படிச்சிருக்கவே மாட்டார், நல்ல ஞானம் இருக்கு.
ஆமா.
காளி தேவியா அந்த ஷாம்லா அனுகிரகம் பண்ண. அதே போலதான் நம்ம குழந்தைக்கு நம்ம எந்த தெய்வம், இப்போ எனக்கு வந்து முருகர் பிடிக்கும்னா முருகரோட அனுகிரகத்தினால இந்த ஷாமலா என் குழந்தைக்கு கல்வி ஞானத்தை அள்ளி கொடுப்பா.
கொடுக்கணும். ஓகே.
இந்த முருகரோட அனுகிரகத்தினா என் குழந்தைக்கு க திருமண பாக்கியத்தை கொடுப்பா.
ம். ம்.
இந்த இந்த முருகரோட அனுகிரகத்தினா என் குழந்தைக்கு சொந்த வீடு அமைச்சு தர. இந்த மாதிரி அவங்களுக்கு நீங்க கிஃப்டா கூட இதை கொடுக்கலாம்.
கொடுக்கலாம். ஓகே.
இதோட விலை பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ரூபாய் தான்.
ம். ம்.
ஆனால் அது ஒரு மூவாயிரம் ரூபாய் பட்ஜெட்ல நம்மளையும் நம்ம குடும்பத்தையும் நம்மளோட பசங்களையும் நம்ம தலைமுறை தலைமுறைக்கு இப்போ இந்த ஒன்பது நாள் பூஜை பண்ணி நம்ம ஓரம் வச்சா கூட எந்த ஒரு பாதிப்பும் வராது.
ம். இப்ப நம்ம ஜென்ரலா எந்திரம் வைக்கிற மாதிரி ஹேங் பண்ணி கூட வச்சுக்கலாம்.
அடுத்த வாரம் அடுத்த வருஷத்துக்கு வச்சுக்கலாம். இல்லை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்கலாம்.
ஷெல்ஃப்ல வந்து வச்சுக்கலாம்.
ஆமா,
சூப்பர் சூப்பர். ரொம்ப ஒரு அருமையான இந்த ஷியாமளா நவராத்திரிக்கு ஏத்த ஷியாமளா எந்திரம் உங்களுக்காக நம்ம சிருஷ்டி ஒளியில வந்திருக்கு. முறைப்படி பூஜை செய்து மந்திர உருக்கள் கொடுத்த எந்திரம். அத்தி மரத்துல வந்து இதை வந்து இந்த எந்திரத்தை அமைச்சு கொடுத்திருக்காங்க. ஸோ இந்த எந்திரம் யாருக்கெல்லாம் வேணுமோ, செல்வம், செல்வாக்கு, வளமான வாழ்க்கை, கல்வி, ஞானம், இது எல்லாம் ஒரு சேர கிடைக்கணும்னா நீங்க வசீகர தோற்றம் மெயினா அதை தான் சொல்லணும்.
வசீகர தோற்றம்
ஸோ இது எல்லாம் உங்களுக்கு ஒரு சேர கிடைக்கணும் அப்படின்னா ஷியாமலா தேவியை இறுக பற்றிக்கோங்க அப்படின்னு Sai Balaji அவர்கள் சொன்னாங்க. நிச்சயமா அது உண்மைங்க. இப்படி எல்லா விதமான செல்வங்களும் ஒரு சேர கிடைக்கணும் அப்படின்னா ஷியாமலா தேவியை வணங்கணும். அதுவும் இந்த எந்திர வடிவில நீங்க வணங்கும் பொழுது உங்களுக்கு இஷ்ட தெய்வம் அப்படின்னு இருக்கும் இல்லையா, அந்த இஷ்ட தெய்வத்தின் அனுகிரகமும் பரிபூரணமாக கிடைக்கும். சோ இந்த ஷியாமலா நவராத்திரியை பயன்படுத்திக்கோங்க. மற்ற தினங்கள்லயும் நீங்க வந்து தாராளமா வணங்கலாம்.
இல்ல.
ஒளி, எங்கள் சிருஷ்டி ஒளி, சிருஷ்டி ஒளி, எங்கள் சிருஷ்டி ஒளி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.